ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா தற்போது மதுரையில் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி ஒரு பெரிய அளவிலான ஒரு மாநாடு போட போகிறாருங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா பல்வேறான மாறுபாடுகள் மாறியிருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இடமில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்லிட்டாருங்க. அவர் பொதுக்குழுவை கூட்டி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கும் அதிமுகவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டாருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களை சேற்றும், அதாவது சேர்த்துறதுக்கான வழிகளை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு வராருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார்லாம் கொடுத்துருக்க தகவல் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா போலீஸார்கிட்டலாம் மனு கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பெரிய மாநாடை வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கீழ் நடத்த போகிறதா வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குவிவாங்க அப்படின்றதுனால அசாதாரண சூழ்நிலை உருவாகக்கூடாது அப்படின்றதுனால போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கேட்டிருக்கதா வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து 10,000 20,000 பேருக்கு வச்சு மாநாடு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவே திரும்பி பார்க்கும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்கள் வந்திருக்குங்க நம்மளுக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக எடப்பாடி பழனிசாமி கீழே இருக்கிற அதிமுக வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி தொண்டர்களை 2 கோடி தொண்டர்களை கண்டிப்பாக மாட்டிடுவாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்குங்க. வருகின்ற 2026வது தொகு மாதம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிமுக கூட்டணி இல்லாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா கூட்டணி கட்சிகள் அனைத்தையும் வந்து அனைத்து உறுப்பினர்களையும் தட்டி தூக்கிட்டு வராருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. இதனால் நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தங்களின் ஆதரவர்களை மற்ற கட்சியினர்கள், எதிர்கட்சியினர்கள், அப்புறம் ஆளுங்கட்சியை இழந்துட்டு தாங்க வருது. பொறுத்திருந்து பார்க்கலாங்க எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி எப்படி இருக்கும் 2026இல் அப்படின்ட்டு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆள்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.